எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்று அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை தான் நாம் படிக்க போகிறோம். இது மிக மிக செலவு குறைந்த முறையில் ஒரு மனிதன் எளிய கலையை கற்றுக்கொண்டு தன் போராட்டத்தில், ஆரோக்கியம் என்ற போராட்டத்தில் வெற்றி அடைகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கின்ற நீருணவு முறை. நாம் ஒன்றை மட்டும் கவனமாக கவனிக்க வேண்டும். நாம் ஒரு தெளிவான பார்வையோடு நாம் இந்த நீர் உணவு முறையை கலையை கற்க வேண்டும். உலகத்திலேயே சிறந்த உயிரினம் மனித உயிரினம் தான். இந்த மனித உயிரினம், வணக்கம், மனித உயிரினம், இந்த மனித உயிரினம் பல்வேறு வகையான மேம்பட்ட உயிரினமாக இருக்கிறது. எத்தனையோ உயிர்கள் இந்த பூமியில தோன்றுது, எத்தனையோ உயிரினங்கள் பூமியில தோன்றுது, மறையுது. ஆனால் இந்த மனிதன் மட்டும்தான் இயற்கை விரும்புகிறது. மற்றதையெல்லாம் இந்த இயற்கை விரும்புறதே கிடையாது. நான் இயற்கை விரும்பாததை நாம விரும்பணும்னு அவசியம் கிடையாது. இயற்கை எந்த உயிரினத்தையும் விரும்புறது கிடையாது. மனிதனை மட்டும்தான் தன் விரும்பி அவனுக்கு மேலான நிலையை கொடுக்கிறது. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிகாட்டுதல் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் வழிகாட்டு தேவைப்படுகிறது. இதுதான் இயற்கையுடைய ரகசியமா இருக்குது. ஒரு பறவைகளுக்கோ ஒரு விலங்குகளுக்கோ வழிகாட்டுதல் கிடையாது. அது தன்னிட்டு இருக்கிற சிறப்புத்தன்மையின் மூலமாகவே இயற்கையை புரிந்து கொண்டு இந்த பூமியில வட்டமடிச்சிட்டு இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். வேற எங்கேயும் அது போக முடியாது. ஆனா மனிதனுடைய எண்ணம் மட்டும் பார்த்தீங்கன்னா விண்வெளி எங்கும் பரவி போகுது. அவனுடைய எண்ணம் விண்வெளி எங்கும் பரவி போகுது. இது நோக்கமே இயற்கை மனிதனை எங்கும் பரவி செல்ல வேண்டும் என்பதற்காக எண்ணத்தை படைத்திருக்கிறது. பகுத்தறிவு கிடையாது விலங்குகளுக்கு, எண்ணம் கிடையாது விலங்குகளுக்கு. மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எண்ணம் இருக்கிறது. அதனாலதான் திருவள்ளுவர் உள்ளுவதெல்லாம் உயர்வு உள்ளல் அப்படிம்பாரு. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல எண்ணமுடைய நல்ல எண்ணங்கள் இருந்தால் திண்மையான வலிமை உண்டாகுங்கிறார். அதாவது எண்ணிய எண்ணியாக எய்துவர். எண்ணிய எண்ணியாக எய்துவர், எண்ணியார் திண்மையாக பெறும்பர். அப்ப எண்ணுதல் ரொம்ப திண்மையாக இருந்தால் அவன் வலிமை அடைய முடியுங்கிறார். அப்ப அறிவை காட்டிலும் மனம் ரொம்ப வலிமையானதுங்கிறார். அதனாலதான் இயற்கை நமக்கு மனதை கொடுத்திருக்கிறது. இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். நான் இப்ப நான் உடம்புல பார்த்தீங்கன்னா ரெண்டு செயல்பாடு இருக்கு.
நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 2 செயல்பாடு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா கரிம தாதுக்கள் அதிகமாக இருக்கிற செயல்பாடு, ஆக்சிஜன் அதிகமாக இல்லாத செயல்பாடு. நம்ம உடம்புல 2 இருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா டீகார்பனேட்டட் அண்டு டீஆக்சினேட்டட்னு சொல்லுவாங்க. டீகார்பனேட்டட் அண்டு டீஆக்சினேட்டட்னு சொல்லுவாங்க. இது வேறு ஒன்றும் கிடையாது. ஆக்சிஜன் இல்லாத தன்மை, கார்பன் இல்லாத தன்மை, அல்லது கார்பன் இருக்கிற தன்மை அல்லது ஆக்சிஜன் இருக்கிற தன்மை, இந்த ரெண்டுமே உடம்புல மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குது. ஆச்சரியமான ஒரு விஷயம். நான் சுவாசத்தை உள்ளே இழுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஆக்சிஜன் உள்ளே போகுது, உள்ளே போய் நேர நுரையீரலுக்கு போகுது. நுரையீரல பார்த்தீங்கன்னா காற்று அறைகள் இருக்கும். அங்கே பார்த்தா கண்ணுக்கு தெரியாத காற்று அறைகள் சின்ன சின்னதாக இருக்கும். அதில் பூரா ரத்த நாளங்கள் இருக்கும். அதில் பூரா பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன ரத்தம் பூரா அதில் இருக்கும். அதாவது கரிமத்தாதுகள் ரத்தம் இருக்கும். இந்த ஆக்சிஜன் உள்ளே போனால் அது மேலே படும். அது பட்ட உடனே கார்பனை அந்த கரிமத்தாதுக்கு அப்புறம் இந்த பக்கம் தள்ளி விட்டுரும், ஆக்சிஜன் பூரா உள்ளே இழுத்துக்கும். இது ஆச்சரியமா இருக்கு. யார் பண்றாங்க, எப்படி பண்றாங்க, அந்த இயற்கை பண்ணுது. யார் இந்த தகவல் கொடுக்குறாங்க? இந்த உடம்பு பூரா நாளமல்லா சுரப்பி தகவல் கொடுக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த நாளமல்லா சுரப்பி தான் அந்த தகவலை கொடுக்குது நமக்கு. நாளமல்லா சுரப்பி இல்லை அப்படின்னா இந்த தகவல் நடக்க போறது இல்லை. யார் உள்ள வாங்குறப்போ அந்த நுரையில வந்து வெளியே விடுது. ஆச்சரியமான ஒரு சமாச்சாரம். இதெல்லாம் நமக்கு இயற்கை நமக்கு தெரியறதில்லை. ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினாலதான் நாம வந்து தவறான வழியில நமக்கு வந்து ஆசிரியர்கள் நமக்கு வந்து சொல்லிக் கொடுத்த காரணத்தினால நம்ம இயற்கையாக ஆரோக்கியத்துக்குன்னு ஒரு கலை நம்ம கற்க வேண்டிய சூழலுக்கு ஆகிட்டோம். இயற்கையாக நம்ம உடம்புல இருக்கிற நடவடிக்கைகளை வந்து எளிமையான முறையில சொல்ல தெரியாதனாலதான் நான் வந்து 2000 ஆண்டுக்கு அப்புறம் இந்த நீர் மருத்துவம் வருது. நீர் மருத்துவம் 2000 ஆண்டுக்கு அப்புறம் தான் வருது. 2000 ஆண்டுக்கு முன்பாகவோ அல்லது ஒரு 30 ஆண்டுக்கு முன்பாக என்பது நீர் மருத்துவம் ஒன்றும் கிடையாது. நீரை எப்படி குடிக்கிறதுன்னு சொல்ல யாருக்கும் தெரியாது. நீர் சும்மா 5 லிட்டரு 3 லிட்டரு எதோ கண்டபடி உளறி வச்சிருக்காங்களே தவிர முறையாக நீர் மருத்துவத்தை பின்பற்றுங்கிற கலை வந்து இப்பதான் நம்ம கண்டுபிடிக்க 2000ல தான். அப்போ ஒரு 25 ஆண்டுகளாக தான் நீர் மருத்துவம் இருக்குது. அதனாலதான் இன்னும் இது பரவுது. இதே ஒரு 1000 ஆண்டுக்கு முன்னாடி 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தா சித்த மருத்துவம் பரவி இருக்கிற மாதிரி இது ஒரு நீர் மருத்துவம் பரவி இருக்கும். ஆனா அது தெரியாது யாருக்குமே. அதனால நேரடியாக நான் வர்றேன். ஆக இந்த நீர் உணவு முறையில் நமது இரத்த மண்டலம் ஆக்சிஜன் நிறைந்த மண்டலமாக மாறுகிறது. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 11 அமைப்புகள் இருக்கிறது. தோல் மண்டலம் தொடங்கி நிணநீர் மண்டலம்னு சொல்லுவாங்க. அது லிம்புன்னு சொல்லுவாங்க, லிம்புன்னு சொல்லுவாங்க. லிம்புமாங்க மண்ணீரலோடு தொடர்புடையது நிணநீர் மண்டலம். அதுல அந்த அந்த நிணநீர் வந்து தூய தண்ணீராக இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். அதுல நச்சுத்தன்மை ஆயிடுதுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது 11வது மண்டலம்னு சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதோட இன்னொரு மண்டலம் இருக்குது. அதுதான் இந்த போட்டான், பயோ போட்டான் சொல்லக்கூடிய அந்த ஒளி, உடல் ஒளித்துகள்னு சொல்லுவாங்க. இப்பதான் அதை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. நம்ம உடம்புல எப்போ ஒளித்துகள் வந்தாச்சு. இந்த ஒளித்துகள் வெளியே இருக்கிற ஒளியோடும் உள்ளே இருக்கிற ஒளியோடும் தொடர்பு கொள்ளக்கூடியது. அது மட்டும் இல்லை, வெளியே இருக்கிற ஒளி வந்து தகவலை வாங்கிட்டு உள்ள கொண்டு போகும். ஆச்சரியமா இருக்குல்ல உங்களுக்கு? அந்த வெளியிருந்து வரக்கூடிய ஒளித்துகள்கள் தகவலோடு மெசேஜோடு தான் உள்ள வருது. அந்த மெசேஜோடு தான் உள்ள போகுது. அது உடம்பு நம்ம வாங்கிக்குது. ஆச்சரியமா இருக்குது. அப்ப விண்வெளி தான் நம்ம வந்து ஆட்டி வைக்குது. விண்வெளியில் இருக்கிற செய்திகளை அது உள்ள வாங்கிக்குது. அப்படித்தான் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கணும். நிச்சயமா சித்தர்கள் வந்து பிளாக் ஹோலை பத்தி தெரியாது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியற வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாம தான் பின்னாட பின்னாட வெங்கடேசன்ங்கிற விஞ்ஞானி வர்றாரு. மற்றவங்கள பிளாக் ஹோலை பற்றி கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திர மண்டலத்திலையும் ஒரு நட்சத்திர கூட்டத்துக்கு நடுவில் அந்த கருந்துளை இருக்குது. கருந்துளையிலிருந்து வரக்கூடிய காமாக்கதிர் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால நாம வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்ம எளிமையாக கொண்டு போகணும். இன்னைக்கு கூட நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் நிறைய அந்த செயற்கை நுண்ணறிவுகளை வந்து நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம உடம்புல சிலிக்கானுடைய செயல்பாடு என்ன, எப்படியெல்லாம் அந்த ஆக்சிஜன் நம்ம பரிமாறிக்குது. நம்ம இன்னைக்கு கூட ஒரு கட்டுரை போட்டிருக்கோம் பாருங்க. நான் என்ன ஒரு கட்டுரை எல்லாம் வெங்கடேசன் சொன்னது தான். வெங்கடேசன் இல்லைன்னா இனியனுக்கு மூளையை வேலை செய்யாது. ஆசிரியர் இல்லைன்னா மாணவனுக்கு அங்கே வேலையே இல்லை. அதனால அவர் தூண்டலில் தான் நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால தான் நோய் நல்லாயிட்டு இருக்கு. நான் இதை கண்டுபிடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, பைத்தியமாக பிடிச்சிருக்கும். வெங்கடேசன் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. அவர் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போனால் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறனால எல்லாரும் எங்கிட்ட வந்தவங்க பாருங்க ஓரளவுக்கு தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. நல்ல வேலையாக இப்போ ஓட்டுநர் வந்திருக்காரு, ஆட்டோ ஓட்டுநர் வந்திருக்காரு. ரொம்ப ஆர்வமாக அவர் இருக்கார். ஆச்சரியமா இருக்கு. இதுக்காக அவர் வந்து என்னுடைய நேரடி மாணவரும் கிடையாது. அவர் சொந்த முயற்சியில் ஏதோ பண்ணிக்கின்னு ஏதோ கொஞ்சம் முன்னேறி இருக்காரு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் அதை சொன்னேன், நல்லா ஓய்வாக இருக்கிறப்ப வாங்க, வண்டி ஓட்டுறப்ப வராதீங்க, புரியவே புரியாது. அதனால ஒரு நாளைக்கே ஒரு மீறி பிறகு ஒரு 15 நிமிஷம் தான் நடக்க போகுது. ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். 15 நிமிஷம் அல்லது 20 நிமிஷத்துக்கு மேலே கிடையாது. வகுப்பே பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே நடத்த முடியாது. எல்லாருக்கும் கடுமையான வேலை இருக்கு பாருங்க. அவர் சிங்கப்பூர்லேருந்து கவனிக்கிறார். அவர் மணி சிங்கப்பூர் இந்த நேரம் வந்து மணி 10:30 மணிக்கு கவனிக்கிறாருன்னா அவரை அவர் நேரத்தை போட்டு நம்ம கொல்ல முடியாது. ஒரு 15 நிமிஷம் பேசணும். அவர் அங்கே எங்கே இருந்தே பேசுகிறாரு. அவர் இங்கே ஒருத்தர் சேலம், ஒருத்தர் வந்து ஆத்தூர், ஒருத்தர் அமெரிக்கா, எங்கெங்கேயோ இருந்து வர்றாங்க. எல்லோரும் 5 நிமிஷத்துக்கு மேலே பேச முடியாது. ஒரு நாளைக்கு 7 வகுப்புனாவே அதுக்கே 2 மணி நேரம் ஆயிடும், 3 மணி நேரம். இந்த 3 மணி நேரத்தில் எத்தனையோ கற்றுக்கலாம். அதெல்லாம் நம்ம அதிகமாக பேச முடியாது. இப்போ நாம் என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நான் தொடர்ந்து இந்த கட்டுரையில் எழுதிட்டு வர்றேன். இந்த கட்டுரைலாம் படிங்க. எல்லாமே இந்த வெங்கடேசன் கொடுத்த அறிவை, இந்த புத்தகத்தில் கொடுக்குற அறிவை வைத்து தான் நான் கேள்வி கேட்குறேன். மொத்தத்தில் நம்ம தப்பிக்கிறதுக்கு இதுதான் வழி. அதனால வந்து முடிந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை எல்லாரும் வந்து கொடுத்து பழகுங்க. புரியுதுங்களா? இந்த வேலையை நீங்கள் சொல்லாமல் செய்கிறதா நல்லது. அதனால நீங்கள் சொல்லாமல் செய்கிறீங்க பாருங்க. அதாவது இப்போ கிராமத்தில் ஔவையார் ஒரு பாடல் சொல்லியிருப்பார். ஔவையார் வந்து ஒரு பாடல் சொல்லுவார்.
பெற்றோருடைய குழந்தைகள் இருப்பாங்க. பெற்றோருக்கு குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா? அந்த குழந்தைகள் பெற்றோருடைய சொல்ல, பெற்றோர்களை வந்து ஏவுறதுக்கு முன்னாடி, சொல்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தை வந்து தரமான சம்பவத்தை செய்தால் அதுதான் வந்து தீராத மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லாமலேயே செய்கின்ற மகன்கள் நமக்கு தேவைம்பாங்க. அதாவது பேரு ஏவா மக்கள் மூவா மருந்தும்பாங்க. சொல்லாமலேயே பெற்றோருடைய தன்மையை புரிந்து கொண்டு அந்த குழந்தைகள் செயல்பாட்டில் இருக்கிறதா அது நல்ல மருந்துன்னு சொல்லுவாரு ஔவையார். ஏவா மக்கள் மூவா மருந்து, அது சொல்லாமலே செய்தல்னு பேர். அந்த மாதிரி நல்ல விஷயம். இது நம்ம என்னுடைய புத்தகமோ என்னுடைய கருத்தே கிடையாது. இது வந்து பொதுவான ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, வெங்கடேசனோட கண்டுபிடிப்பு. இது வந்து தமிழர்கள் கட்டாயம் படிக்கணும். ஏன்னா அதனாலதான் அந்த டாக்டர் மகாலிங்கம் முதல் கட்டுரையிலேயே சொல்லியிருப்பாரு, தமிழர்கள் வாங்கி பயன்படும், முதல்ல தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். உலகம் பூரா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 கோடி பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு 7.5 கோடி பேர் இருக்காங்க. உலகத்துல பூரா பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கோடி பேர் இருக்காங்க. மொத்தம் 11 கோடி பேர் இருக்காங்க. குறைஞ்சபட்சம் 1 கோடி பேருக்காவது இந்த புத்தகம் இருக்குன்னு தெரியணும். இன்னும் நான் பார்த்தா ஒரு ஒரு 1 லட்சம் கூட இந்த புத்தகம் போயிருக்காது. ஒரு மீறி போய் ஒரு 10,000 புத்தகம் போயிருக்கும், அவ்வளவுதான். அதனால இதை வந்து எல்லா நாட்டிலையும் நம்ம கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கு. எனக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. சரி, இருக்கட்டும். சரி, நான் இதை பத்தி சொல்லிடுறேன், அப்ப நீங்க கேள்வி கேட்கலாம். ரத்தம் தன்னுடைய, அதாவது 2 வகையான ரத்தத்தை நம்ம உள்ள வச்சிருக்கிறோம். ஒன்று வந்து கார்பன் நிறைந்த ரத்தம், ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம். இப்ப நம்ம கார்பன் நிறைந்த ரத்தத்தை எடுக்கிறப்போ தானாவே அந்த இடத்துல ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமாக மாறிவிடுகிறது. இதுதான் விஷயமே. நீங்க ஒன்றும் ஆக்சிஜனுக்குள்ள பயிற்சியை பண்ண தேவையில்லை. ஆக்சிஜன் பயிற்சியில இப்படி இப்படி அதெல்லாம் இது தேவையே கிடையாது. அந்த மாதிரிலாம் எங்கே திருவள்ளுவர் சொல்லலை, யாரும் சொல்லவே இல்லை. தானாகவே 2 உள்ள போயிட்டு தானாகவே 2 வெளியே வர, அதை கவனிச்சுட்டு இருந்தா போதுமானது. நீங்க ரத்தத்தை மட்டும் இந்த சுத்தம் பண்றதுக்கு தண்ணீரும் கீரையும் போதுமானது. அல்லது தண்ணி நிறைய பயிற்சி இருக்கு, 1,00,000 பயிற்சி இருக்குது இதுல. உங்க ஊர்ல என்ன கிடைக்குதோ அதை வைத்து கூட தப்பித்துக் கொள்ளலாம். அதுக்கப்புறம் கடைசியில ஒரு வருஷமாவது நீங்க பின்பற்றணும். அப்பதான் உடம்பு சொன்னபடி கேட்கும். ஏனாதானம் செஞ்ச தோல்விதான் வரும். இந்த அவசரப்படுறது, ஏனாதானப்படுறது, இது தெரிஞ்சுட்டேன்னு ஆணவமா இருக்கிறது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா இயற்கை வந்து மரணடி கொடுக்கும். அரை குறைமா கத்துக்கிறது, ஏதோ அதிக பிரசங்கம் பண்றது, இப்படிலாம் பண்ணீங்கன்னா இயற்கை வந்து கொஞ்சம் தள்ளி விட்டு ஆரம்பத்துல தெரிகிற மாதிரி தெரிய வச்சு கடைசியில சாப்பாட்டு ராமன் கூடத்துல சேர்த்து உங்களை முடிச்சிடும். எங்க சேர்த்து உங்களை முடிச்சிடும்? சாப்பாட்டு ராமன் கூடத்துல சேர்த்து விட்டு அப்புறம் குருட்டு பக்தி முண்டங்களை பக்கத்துல சேர்த்து விட்டுரும். ஒண்ணுமே தெரியாத குருட்டு பக்தி, ஒண்ணுமே தெரியாத கர்மயோகம், ஒண்ணுமே தெரியாத ஞான யோகம், இதெல்லாம் அறகுற பக்தி மார்க்கம், அறகுற அப்புறம் கர்ம மார்க்கம், அறகுற ஞான மார்க்கம், அறகுற யோக மார்க்கம் உங்களை தள்ளி விட்டு உங்களை முட்டாளாக்கி விட்டுரும். என்னுடைய அனுபவத்தை பத்தி சொல்றேன். அதனால தொடர்ந்து புத்தகத்தை படிக்கணும், தொடர்ந்து வகுப்பு கவனிக்கணும், தொடர்ந்து நீங்க ஆசிரியராகி பிறருக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு தைரியம் வர அளவுக்கு நீங்க கவனிச்சா மட்டும்தான் நீங்க தப்பிக்க முடியும். என்னோட அனுபவத்தை சொல்றேன். எங்கிட்ட இந்த 25 வருஷத்துக்கு எத்தனையோ ஒரு படிச்சுட்டு போயிருக்காங்க, ஒருத்தன் கூட உருப்படி இல்லை. காரணம் அறகுறை ஞானம், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடிப்பு, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் கிடையாது. நானும் தினம் அது படிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ படிக்க படிக்க நமக்கு மூளை வளருமே தவிர, அதனால வந்து நான் படிச்சுட்டேன் தெரிஞ்சுட்டேங்கிற யாரும் அந்த ஆர்வமாக இருக்க முடியாது. அந்த மாதிரி செய்யுங்க. அதனால நாம சொல்லி முடிச்சுக்கிறேன். எப்படியாயினும் எப்படி பார்த்தாலும் எப்படியாயினும் இந்த மாதிரி பழைய உணவு முறைக்கு திரும்ப முடியாது. அதாவது எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படிதான் சொல்றாரு. இப்போ நான் கூட காலையிலேருந்து நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். 2-3 தடவை அந்த வரட்டி வந்து சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான் சாப்பிட்ருக்கேன். வேறு ஏதாவது ஒரு ஆசையாக ஒன்று சாப்பிட்டா, ஆசையை சாப்பிட்டா கூட இந்த உடம்பு நல்லாவே எதிர்க்குது. அந்த உடம்பை ஒரு மாங்காய் வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டா, ஒரு மாங்காய் சின்னதாக எடுத்து வாயில வைக்கிறேன், அவ்வளோ புளிப்பாக இருக்குது. உடனே வந்து அந்த ஜீரநீர் வந்து வேண்டான்னு சொல்லுது. அதாவது அந்த வரட்டியை வந்து குடிக்கிறேன், ரைட்டு, அது அமைதியாக இருக்குது. இந்த மாங்காய் அவ்வளோ புளிப்பாக இருக்குது. அந்த மாங்காய் புளிப்பு ரொம்ப நல்லது தான், அது வந்து வேற. இருந்தாலும் எனக்கு வந்து அது எதிர்க்குது. அது ஆரம்பகட்ட மனிதனுக்கு வந்து அது வேக வைத்து சாப்பிட சொல்லுவோம். அது சுத்தமாக இருக்கு வந்து 2 நாள் 3 நாள் நீர் பயிற்சி பண்ணி 3வது நாளோ 72 மணி நேரத்தில் அந்த வேக வைத்து சாப்பிட்டு இந்த விஷத்தை இறக்க சொல்லுவோம். அது வேற. நடுநிலை பெற்ற உடலுக்கு வந்து எதுவுமே தேவையில்லை. நடுநிலை பெற்ற உடல் வரைக்கும் எதுவுமே தேவையில்லை. அதனால நம்ம பேசி முடிச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். ஒரு 5 நிமிஷம். இப்போ மணி என்னாச்சு? 8:15, 8:30, 8:20க்கு முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கிறேன். அது சாவை தராதுன்னு அர்த்தம். அதாவது பிரச்சனையை தராதுன்னு அர்த்தம். <laughs> ஏவா மக்கள் மூவா மருந்துன்னா தீராத மருந்து, நல்ல மருந்து, ஆரோக்கியத்தை தருகின்ற மருந்து, சாவை தராத மருந்து அப்படின்னு தான் அர்த்தம் இருக்கு. ஏவா மக்கள் மூவா மருந்து அப்படிம்பாரு ஔவையார் சொல்லுவாரு. சொல்லாமல் செய்கின்ற குழந்தைகள்னு பேரு. அந்த மாதிரி யாருக்கான நல்ல விஷயத்துல சொல்லாமல் செய்ய வேண்டும். பெற்றோர்களுடைய செய்கை பார்த்தா அந்த குழந்தைகள் செய்யணும். சொல்லி சொல்லி திருந்த மாட்டேன்னு சொல்ற மாதிரி அது மாதிரி இல்லாம ஏவா மக்கள் மூவா மருந்து, இது ஔவையார் சொன்னதுதான். அந்த மூவா மருந்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கெட்டு போகாத மருந்து, மூப்படையாத மருந்து, நல்ல மருந்து, மோட்சத்தை தரும் மருந்து, நல்ல எப்படி வேணா சொல்லிட்டே போகலாம். அதாவது நல்ல செயல்களை சொல்லாமல் செய்தல். இந்த இடத்துல மருந்துனா நல்லதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மருந்துனா விஷம் எடுக்க தேவையில்லை இந்த இடத்துல. அந்த சூழல் அந்த நம்ம தமிழ்ல வந்து இந்த வேர் சூழல் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நல்ல விஷயத்தை பின்பற்ற, அதாவது வள்ளுவர் கூட இடத்துல சொல்லுவாரு, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படும்பாரு. சில மரம் கூட மருந்தாகி நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய மருந்தாகி தப்பா மரம் பாரு. தப்பு மரம் தப்பா மரம் ரெண்டு சொல்லுவாரு. தப்பு மரம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கெடுதலை செய்கின்றதுன்னு அர்த்தம். தப்பா மரம்னா நன்மை செய்கின்ற மரம்னு அர்த்தம்.
இப்படியெல்லாம் வள்ளுவர் சொல்லுவார். மருந்தாகி தப்பா மரத்தற்றால், மருந்து ஆகி தப்பா மரத்தற்றால். அப்ப பனை மரத்தை எடுத்துக்கலாம்னு வச்சுக்க. பனை மரம் வந்து நல்ல மருந்துன்னு வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். அதே எட்டி மரம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா வாயில வச்சு ஆள் அவுட், அப்பவே செத்து போயிடுவான். அவ்வளோ கொடுமையான விஷம் எட்டி மரம். அந்த மாதிரி தான் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் வள்ளுவர் எழுதுவார். அந்த மாதிரி இந்த ஏவா மக்கள் மூவா மருந்து நல்லதை சொல்லாமல் செய்ய வேண்டும் பார். அவர் செஞ்சிருக்காரு. அவர் கடுமையான உழைப்பாளி தான். நேரமே கிடையாது அவருக்கு. காலையில் 6 மணிக்கு வண்டி எடுத்தாருன்னா ராத்திரி 10 மணி வரைக்கும் ஓட்டுறாரு. அவருக்கு இருக்கிற ஆர்வம் நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு. மறுபடியும் ஒரு 20 புத்தகத்தை அவர் கொடுத்துருக்கிறேன், பரவாயில்ல செய்யிட்டு. இன்னொரு 20 புத்தகத்தை அவர்கிட்ட வாங்கிக்கலாம். அவரால் செய்ய முடியாது. அவர் நல்ல மனிதர் தான், அவரால் முடியாது. 2 மாசம் ஆச்சு, 1.5 மாசம் ஆச்சு, அவரால் விற்க முடியல. நல்ல மனிதர், என்ன பண்றது, அப்படித்தான். ஏன்னா இதுக்குன்னு பொறுப்பு இருக்கணும், இதுக்குன்னு கவனம் செலுத்தணும், இதுக்குன்னு நேரம் எடுக்கணும், இதுக்குன்னு பேசணும், படிக்கணும், படிச்சு படிச்சு பேசி. சொல்லுங்க, சொல்லுங்க மணிகண்டன். வேண்டாம் வேண்டாம், அவரை நீங்க பார்க்கவே தேவையில்லை, விட்டுறலாம் விடுங்க. பாவம் அவர் ஏன் கஷ்டப்படுத்தணும். இதை வித்துட்டதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற 20 புத்தகத்தை நான் வாங்கிடலாம். புரியுதுங்களா? ம் ம் பரவாயில்ல, எப்படியே அது பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நட்டம் இல்லாமல் பண்ணுங்க, சரிங்களா? ம். அசலானாலும் போதுமானது. யாராவது ரொம்ப ரொம்ப வறுமையில ரொம்ப இருந்தா கூட நம்ம ஒரு 10, 20 கம்மியாக கூட, ரொம்ப வறுமையில் இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஏதாவது கொடுக்கலாம். ஆனா கொழுத்த பணக்காரனுக்கு சும்மா கொடுத்துறாதீங்க, புரியுதா? ம் ம். ஏன்னா உங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்கு, இந்த மாதிரி போய் சேருங்க, நல்ல விஷயம், படிச்சு பாருங்கன்னு சொல்லி நீங்க வித்தரலாம். குறைஞ்சபட்சம் ஒரு 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம், போதும் போதும். 300 ரூபாய்க்கு கொடுத்தாவே போதும். 10, 20 கம்மியாக இருந்தால் கூட கொடுத்துடலாம். நமக்கு அசலானாலும் போதும், அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் பின்னாண்டு. புரியுதுங்களா? ம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு புத்தகம் வாங்கினா 350 ரூபா செலவாகும். தனிப்பட்ட முறையில் கூரியர் கீரியர் புத்தகத்துக்கே 100 ரூபா செலவாகும். ரெஜிஸ்டர் அவன் அலைச்சல் எல்லாம் இருக்கு. இது நம்ம புத்தகம் இல்லை, நம்ம வாங்கி நமக்கு சொந்த கை காசு போட்டு தான் நம்ம வாங்க. நானே சொந்த கை காசு போட்டு வாங்கி தான் அனுப்புகிறேன். போக்குவரத்து செலவு எனக்கு 1000 ரூபாய் ஆயிடுச்சு. அங்கே நான் போய் சேர்த்துறக்கே எனக்கு அசலானா போதுமானது அனுப்புகிறேன். அப்புறம் நம்ம பின்னாடி சரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்ம கூரியரில் நேரடியாக உங்களுக்கு அனுப்புகிற மாதிரி பண்ணுறேன். அது கம்பெனிலேருந்து அனுப்ப சொல்லலாம். ஒரு 10, 20 கேட்டோம்னா அங்கிருந்து அனுப்பிச்சு கூட பண்ணலாம் நாம. சரிங்க. இப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அதாவது ரத்தத்தில் இருக்கிற 2 வகையான ரத்தம் இருக்குது நமக்கு. வந்து ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம், அப்புறம் கார்பன் நிறைந்த ரத்தம். இவர் தான். இப்போ நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள், ஒரு 2 நிமிஷம் சொல்லுங்கள். சொல்லுங்க ஐயா. மணிகண்டன் தானே உங்கள் பேர்? சுப்பிரமணிய மணிகண்டனா? ஆ சொல்லுங்க, ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ம், உங்களை பற்றி சொல்லிடுங்க. ஆ. ம். ம். ம்.
ம். ம். ஆ. ம். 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 அரும. ம். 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 உங்களுக்கு என்ன இப்ப ஏதாவது பிரச்சனை இருந்ததா? ஆரம்பத்துல என்ன பிரச்சனை இருந்தது? இல்ல ஆ உங்க உங்களுக்கு இப்ப சாதாரண உணவு உண்ணுகின்ற பொழுது சளி வரும், காய்ச்சல் வரும், எல்லாம் வரும். நீங்க சாதாரண உணவுல தான் இருந்திருக்கிறீங்க கடந்த ஒரு 1 வருஷமா. ம். இல்ல வித்தியாசம் தெரியுமே! புரியுது, புரியுது. சாதாரண உணவு என்பது பல்வேறு தொந்தரவு உடையது. ஆனால் இந்த உணவுல நீங்க வந்த பொழுது, ஒரு உணவு பழக்கத்த மாத்தியிருக்கும் பொழுது என்ன வித்தியாசத்த உணர்றீங்க? உங்க சுறுசுறுப்பு, அ ஆரோக்கியம் இதெல்லாம் நெறைய இருக்குமே! போக, போக இன்னும் நெறைய இருக்கு. இப்ப நீங்க தான் தொடங்கியிருக்கீங்க. ஆ, ஆ. உணவு விடுதலை. முதல்ல உணவு விடுதலை கிடைக்குது. நீங்க திருமணம் ஆயிடுச்சா இல்லையா உங்களுக்கு? ஆ. திருநெல்வேலி, அடேங்கப்பா! ஆ, சரி, சரி, சரி. இங்க வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்கீங்க இல்லையா? வீடு வாடகைக்கு எடுத்து தனியா தங்கியிருக்கீங்களா? ஒரு 4, 5 பேத்தோட சேர்ந்து இருக்கீங்களா? ஆ, ஆ. நல்லது, நல்லது, நல்லது. பரவால்ல, பரவால்ல. சரி, சரி. திருலோகச்சந்தர், வேற என்ன செய்தி திருலோகச்சந்தர்? அ. அவ்வளோதான். ஆ. ம்.
ஆ. ம். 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 ஓ! தரமான தூக்கம் வருது. ஆ, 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 ஆ. ஆ. ம். ம். ஓ! அரும. சரிங்க. அற்புதம், அற்புதம். முடிச்சுக்கலாம். இத முடிச்சு சொல்லி முடிச்சுக்கிறேன். யோக சாதனை பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யோக சாதனை. நீங்க எப்ப வேணாலும் சாதாரண உணவுக்கு போயிரலாம். திருப்பி சுத்தப்படுத்த இது வந்து பெருசா உணவில்லாமல் வாழும் கலை என்பது சுத்தப்படுத்துற நீர் உணவு முறை தான். நீங்கள் எப்ப விரும்பினாலும் நீங்கள் சைவ உணவையோ அல்லது அசைவ உணவுங்கிறது நீங்க உண்டு பார்க்கலாம். அசைவ உணவுங்கிறது பாலு, சைவ உணவுங்கிறது சோறு. ரெண்டையும் கலந்து சாப்பிட்டாவே நீங்க அசைவ உணவு, ரெண்டும் கலந்த உணவுன்னு அர்த்தம். இதை சாப்பிட்டு நீங்க சுத்தப்படுத்திக்கலாம். ஏன்னா உடம்பு வந்து இயற்கையில வந்து பரிணாமத்தில் இயற்கையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இனப்பெருக்கம் தான் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்கவே இருக்காது. அதாவது இனப்பெருக்கம் பெருகிட்டே போகும். மீன் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துல வந்து 4 சோடி மீன் இருந்தா போதும். அது பல லட்சம் குஞ்சு, பல லட்சம் முட்டை போடும். ஒரே 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னா அந்த குளம் பூரா மீனா மாறிடும். அதற்கப்புறம் உணவு கிடைக்காதனால எல்லாம் செத்து போயிடும். அதே தான் மனிதனுக்கும் பொருந்தும். ஆனா நீங்க மனிதனுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை உணவு கிடையாது, இயற்கை ஆற்றலை வைத்திருக்கிறது. இது யாருமே சொல்றதில்லை. என்னது? இயற்கை உணவு நமக்கு கிடையாது. நமக்கு தேவை என்னது? ஆற்றல் வேற, நேச்சுரல் ஃபுட், நேச்சுரல் எனர்ஜி அப்படின்னு பேரு. நீங்க நேச்சுரல் எனர்ஜி தான் இயற்கை வச்சிருக்குது. ஏன்னா இது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற எதுக்கும் பொருந்தாது. ஆக இதுதான் பரிணாம அறிவியல். இந்த பரிணாம அறிவியல் வந்து தாவரம் எப்படி இயற்கை ஆற்றலை எடுத்துக்கொண்டு இனப்பெருக்கம் செய்கிறதோ அதிலிருந்து தோன்றிய நாம் இயற்கை நமக்கு பல்வேறு தடைகளை கொடுத்து கொடுத்து தாண்டி தாண்டி பல கோடி ஆண்டா இருக்கு. நம்ம மனிதனா மாறி யோகியா மாறி தாவரத்தை போல வெளியிருந்து ஆற்றல் எடுக்கிறனாலதான் நமக்கு மரணம் வர்றதில்லை. மரணம் வரும், அது ஆரோக்கியத்தில் வர்றது உண்மையான மரணம். நோவுல வர்றது மரணம் அல்ல, அது வந்து செயற்கை மரணம். அப்ப இயற்கை மரணம் என்பது வேறு. அப்புறம் என்னது? ஆ, 100க்கு 100, 100க்கு 100. ஆமா. 100க்கு 100. நாமெல்லாம் ஆமா, நாமெல்லாம் யாருன்னா நாமெல்லாம் அதை தாண்டி போறோம். நம்மளாம் எப்படி இருக்கு அப்படின்னா பார்ட்டிகல் தான். நம்மளாம் எப்படி பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துல ஒரு ஆள். அந்த 10 லட்சத்துல ஒரு ஆள்ல வந்து அதை எப்படி சொல்றாங்க, கணக்கில் வராததும்பாங்க. என்னது? கணக்கில் வராதது. நெகோசியபிள். நம்மள நெகோசியபிள் இருக்கிறோம். மைனாரிட்டி அண்ட் மினிமம், அது மேக்சிமம் நானோ மைனாரிட்டி, நானோ மைனாரிட்டி, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு கடைசியில் இருக்கிற ஆளுங்க. அதனால அது கணக்கிலே வராது. அப்ப 99.99 வச்சுக்கலாம், 99.9999 போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நாம அப்படித்தான் இயற்கை விரும்பும். ஆமா. அப்ப தனக்கு வர நோயை தானே தெரிஞ்சுக்கலன்னு என்ன அறிவுன்னு கேட்கிறேன். அறிவு இருந்தால் தனக்கு வர பிரச்சனையை தானே தீர்த்து கொள்ள வேண்டும். அறிவு இருந்தால் தனக்கு வர பிரச்சனையை முன்னேறே தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரிஞ்சுக்கணும்? முன்னரே தெரிந்து கொள்ளணும். அதுக்கு தான் இயற்கை இருக்குது, இயற்கை ஆற்றல் இருக்கு, இயற்கை சூழல் இருக்கு. மழை வருதுன்னா முன்னாடி சொல்றோமா இல்லையா? மழை வருதுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிடுவோம், மழை வருது, காத்தடிக்குது, குளிர்ச்சியா இருக்குது, மழை வரப்போ. அதே மாதிரி தான் உடம்பு காட்டிக்கிட்டே இருக்கு. இந்த முண்டம் படிச்ச முண்டங்கள், படிச்ச முண்டம் வந்து வெள்ளைக்கார முண்டத்தை பார்த்து படிச்சு நீ சாவறதே உனக்கு தெரியாது. என்னது? ஆமா, அந்த அந்த இதய நிபுணர்கள் தான் இதய அடப்பு வந்து சாகுறானுங்க. அவனுங்க தான் அறிவே இல்லாதவனுங்க அர்த்தம். என்னடா இதய அடப்பு எப்படி இதயில சாகலாம்? அவன் தான் ஸ்டார்ச் திங்கிறவனாச்சு, இறைச்சியும் ஸ்டார்ச் திங்கிறவனாச்சு. இறைச்சியும் ஸ்டார்ச் தின்னாவே ரத்தத்துல கார்பன் அதிகமாயிரும். கார்பன் அதிகமான கொழுப்பு அதிகமாயிரும். கொழுப்பு அதிகமான நுரையீரல் அடைச்சிரும், நுரையீரலும் அடைச்சிரும், இதயத்தையும் அடைச்சிரும். சாக வேண்டியதுதான். இவ்வளவு எல்லாம் கண்டுபிடிப்பானுங்க. ஏன் இவர் தனக்கு ஏன் சொல்லுங்க. ஆ. இல்ல இவ்வளவு அறிவு இருக்கிற நீங்க ஏன் ஸ்டெண்ட் வச்சுக்கலாம்? இல்ல ஸ்டெண்ட் வச்சுக்கலாம், பலூன் வச்சுக்கலாம், ஏஞ்சியோ கிராம்ங்கிறான், ஏஞ்சியோ பிளாஸ்டிங்கிறான், ஏஞ்சியோ கிராம்ங்கிறான், என்னென்னமோ சொல்றாங்க. வச்சுக்க வேண்டியதுதானே. வச்சுட்டு ஒரு 1000 ஆண்டு வாழ்ந்து காட்டணும் இல்ல, குறைஞ்ச வச்சு 100 ஆண்டு வாழ ஒண்ணும் இல்லை. இதை விட ஒரு கொடுமை, இதய மாற்று அறுவை சிகிச்சை பண்ண ஒருவர் செரியன்னு பேர், அவரே மாரடைப்புல தான் செத்து போனார் 2 மாசத்துக்கு முன்னாடி. இந்தியாவிலே புகழ்பெற்ற மருத்துவர் அவர் தான். இதயத்தையே மாத்தி வேற ஒரு இதயத்தை பொருத்தி மாத்தினவர். இதய அடப்பு சரியது என்பது வேறு வேற. இப்ப என்னுடைய இதயத்தை வேற ஆளுக்கு வேற ஆளுக்கு எனக்கு பொறுத்துறது உலகத்தில் முதல் முதல் பண்ணாரு, இந்தியாவில் முதல் முதல் பண்ணாரு. அவரே 2 மாசத்துக்கு முன்னாடி மாரடைப்பு டபக்குன்னு பாய் பார்த்தா எடையே 150 கிலோ இருப்பாரு.
பன்றி குட்டி மாதிரி இருக்காரு. எப்படி இருப்பாரு? பன்றி குட்டி மாதிரி வயிறு, அத்தாச்சோட வயிறு, ஆளே 120 கிலோ இருப்பாரு. அப்புறம் எப்படி சாவு வரும்? சாவு வராம என்ன வரும்? எந்திரிச்சு நடந்தார், புடக்கும் செத்து போயிட்டாரு. இப்படித்தான் மரணப்பட்டு சாகிறாரு. ஆகையினால அவங்க மாதிரி யாரும் பாவம் அறியாமல் இருக்கிறாங்க. இந்த இயற்கை சட்டத்தை புரியாம இருக்கிறனால திடீர் திடீர் சாவு. டாக்டருக்கு நல்ல சாவு தானே வரணும், ஏன் மரணப்பட்டு சாகணும்? எல்லா டாக்டர் எல்லாம் சாதாரண உணவு திங்கிறவன் தானுங்க. இயற்கையில டாக்டர் ஆகுது, இன்ஜினியர் ஆகுதுங்க, எல்லாம் போட்டு தள்ளிடும். என்னது? இயற்கை டாக்டரும் கிடையாது, இன்ஜினியரும் கிடையாது, டிரைவரும் கிடையாது, ஓட்டுரு எல்லாத்துக்கும் ஒரே அடி தான், எல்லாத்துக்கும் ஒரே சவுக்கு தான். நீ தான் சொல்லிக்கணும், நான் தான் டாக்டரும்பா, நான் தான் இன்ஜினியர், இதெல்லாம் இயற்கையில கிடையாது. நான் சொல்லிக்கலாம் இனியன் ஒரு டாக்டர் இருப்பேன், எனக்கு மட்டும் நோய் வராதா? நானும் தப்புன்னா எனக்கு மரணடி தான், நானும் தப்புன்னா எனக்கு மரணடி தான். அதனால மரணத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அனைவரும் இந்த கலையை கற்று மேன்மை அடையணும். மீண்டும் காலையில் நாம 4:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரியா?